Hallelujah. Praise the Lord. Joyful VCயோட online சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது கூட வேதத்திலிருந்து நம்ம ஒரு பகுதியை எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 23வது அதிகாரம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. இப்பொழுது கூட சிஸ்டர் கிரேஷியா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா, உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கும்படியாக, உம்மை துதிக்கும்படியாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் ஜீவனோடு இந்த நாளில் நீங்கள் ஒன்று கூட்டினதுக்காக ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஆராதனை வேளை முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இடைப்படுவீராக. ஆண்டவரே, பாடல்களை பாடி உம்மை ஆராதிக்கும் போது ராஜா நீர் எங்கள் மத்தியில் அசைவாடும்படியாக, உங்கள் பிரசன்னம் எங்கள் மத்தியில் ஏசப்பா ஆண்டவரே இருக்கும்படியாக நாங்கள் கேட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாக நம்ம முழு உள்ளத்தோடு நம்ம தேவனை ஆராதிக்க போகிறோம். முதலாவதாக நம் தேவன் முள்ளுகளுக்குள்ள ஒரு ரோஜா மலராக அவர் இருக்கிறார். அந்த தேவனை நம்ம உற்சாகமாக கரம் தட்டி நம்ம பாடி ஆராதிக்கலாம். முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. எத்தனை எத்தனை குறைகள் எந்த வாழ்விலே, எத்தனை எத்தனை குறைகள் எந்த வாழ்விலே, அத்தனையும் நீர் மன்னித்தீரே மறந்து போனீரே. அத்தனையும் நீர் மன்னித்தீரே மறந்து போனீரே. உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன்.
முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. வாடி வறண்ட வாழ்வில் ஜீவன் தந்தீரே, வாடி வறண்ட வாழ்வில் ஜீவன் தந்தீரே. வாசம் வீசும் மலராக மலர செய்தீரே, என்னை வாசம் வீசும் மலராக மலர செய்தீரே. உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. முள்ளுகளுக்குள் ரோஜா மலர் நீரே, காட்டு புஷ்பத்துக்குள் லிலி மலர் நீரே. உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன்.
உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன்,
என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன். உம்மை ஆராதித்து துதித்து பாடுவேன், என்றும் ஆடி பாடி நடனம் ஆடுவேன்.
ஹல்லேலூயா. ஆமாண்டவரே இயேசப்பா, உம்மை நாங்கள் என்றும் ஆராதித்து உம்மை துதித்து உம்மை நாங்கள் பாடுவோம் தகப்பனே. நீர் பெரியவர் ராஜா, நீர் சிறந்தவர் தகப்பனே. அப்பா, எங்களோட வாடி வறண்டு போன வாழ்வில் அப்பா எங்களுக்கு ஜீவனை தந்த தேவன், அப்பா எங்களை அணைத்து கொண்ட தேவன், எங்களை சேர்த்து கொண்ட தேவன் ராஜா, உம்முடைய அன்பு மேலானது தகப்பனே. ஆண்டவரே அப்பா, எல்லாவற்றை பார்க்கிலும் உமது அன்பு மேலானது ராஜா. ஆண்டவரே அப்பா, இந்த மாயமான உலகத்தில் ஆண்டவரே அப்பா, இந்த மனிதர்களை ஆண்டவரே அப்பா நாங்கள் நம்ப போகிறதில்லை தகப்பனே ஏசப்பா. என்று நாங்கள் உம்மை மாத்திரம் நம்புகிறோம் தகப்பனே ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, உமது அன்பு மாத்திரம் மேலானது தகப்பனே. ஆண்டவரே அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு
என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின்
மாறா
கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாயுன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாயுன்னை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. பாவி உனக்காய் அவர் கரங்கள் பாசிலுவை சுமக்கிறதே. பாவி உனக்காய் அவர் கரங்கள் பாசிலுவை சுமக்கிறதே. பாசிலுவை சுமக்கிறதே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.
இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு உன் மீறுதல்களுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதல்களுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அடிகள் பட்டார். உன்னை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். உனக்காகவே அடிகள் பட்டார். உன்னை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. உம்முடைய அன்பு ஆண்டவரே அது என்றும் மாறாதது ராஜா. எங்களை உயர்த்துவதற்காக ஆண்டவரே தம்மை தாமே தாழ்த்தி அந்த அன்பு ராஜா. ஆண்டவரே எங்களுக்காக அடிகள் பட்ட அந்த அன்பு ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. என்றும் மாறாமல் இருக்கிற ஆண்டவரே, என்றும் ஏசப்பா ஆண்டவரே குறையாமல் இருக்கிற எங்கள் மேல் நீர் பாராட்டின உம்முடைய பெரிதான கிருபைக்காக உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே இந்த நேரத்திலும் ஆராதனை முழுவதும் எங்களோடு இடைப்பட்டமைக்காக உமக்கு நன்றி. உங்க பிரசன்னத்துக்காக உமக்கு நன்றி ராஜா. மீதி நேரத்தையும் கருத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா, நீர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் தேவன் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக.
நாம் தேவ செய்திக்குள்ளாய் நாம் கடந்து போவோம். ஹல்லேலூயா. ஏசாயா புஸ்தகத்திலே 9வது அதிகாரத்திலே 6வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது நம் ஆண்டவருக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுதான் அதிசயமானவர். ஹல்லேலூயா. நம் தேவன் அதிசயமானவர், அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மீகா 7வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. நம் தேவன் அதிசயங்களின் தேவன், அவர் அதிசயமானவர். அவர் நம்மை அதிசயங்களை காண செய்கிறவராய், நம் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆகினாலே நாம் வாசிக்கிறோம் ஏசாயா புஸ்தகத்திலே 60வது அதிகாரத்திலே 5வது வசனத்திலே ஒரு பகுதியை நாம் வாசிக்கும் போது, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அல்லேலூயா. நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக பிரச்சனைகள் உண்டு, அநேக போராட்டங்கள் உண்டு. நாம் துக்கத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். பல சவால்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் நாம் கர்த்தரை நம்புவோம் என்றால், கர்த்தரையே நாம் சார்ந்து கொள்வோம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால், அவர் நாமம் அதிசயமானவர் அல்லவா? அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை காண செய்வார். ஆகையினாலே உன்னுடைய இதயமும் என்னுடைய இதயமும் அதிசயப்பட்டு பூரிக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு சுருக்கமாய் ஒரு செய்தியை நாம் பார்க்க போகிறோம். அதுதான், எந்த காரியத்திலே நீ துக்கமாய் இருக்கிறாயோ அந்த விஷயத்திலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசயமானவர் அல்லவா? உன்னை அதிசயங்களை காண செய்வார், நீ அதிசயப்பட்டு பூரிப்பாய். நாம் வாசிக்கிறோம் வேதத்தில் எவரு என்று சொல்லி ஒரு மனிதனை குறித்து வாசிக்கிறோம். அவனுடைய மகள் மரண அவஸ்தையாய் இருக்கிறாள். அவன் இதோ அதிசயமானவரை இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து தன் பிரச்சனைகள் எல்லாம் அவரிடத்தில் சொல்லி, தயவு செய்து எங்கள் வீட்டுக்கு வரணும், எங்கள் வீட்டில் வந்து என் மகளின் மீது கையை வைக்கணும்னு சொல்கிறான். அப்பொழுது அவளுக்கு ஒரு கெட்ட செய்தி வருது, ஏதோ உன்னுடைய மகள் மரித்து விட்டா, ஆகினாலே நீ போதகரை நீ வருத்தப்படுத்த வேண்டாம் என்று சொல்லும் போது அவன் எவ்வளோ துக்கம் அடைந்திருப்பான், எவ்வளோ வேதனை அடைந்திருப்பான். ஆனால் கர்த்தர் அவனிடத்தில் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அல்லேலூயா. அவன் வீட்டுக்கு போகிறார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அங்கு மரித்த அந்த சிறு பெண்ணை, 12 வயதுள்ள அந்த பெண்ணை கையை பிடித்து தலித்தாகமி ஏந்திரு என்று சொல்லி உயிரோடு கூட எழுப்பி, இதோ அந்த யவீருவினிடத்திலும் அவனுடைய மனைவியினிடத்திலும் அந்த பெண்ணுடைய தகப்பன் தாயினிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். அது பெரிய அற்புதம், பெரிய அதிசயம். ஏனென்றால் மரித்த ஒரு பெண்ணை தேவன் உயிரோடு கூட எழுப்பி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு எந்த காரியத்திலே நீ துக்கமாய் இருக்கிறாய்? எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி துக்கப்படு பண்ணி கொண்டிருக்கிறாயோ, துக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, இன்னைக்கு ஆண்டவர் உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். யோவான் 16வது அதிகாரத்தில் 20வது வசனத்தில் வாசிக்கிறோம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா. ஆகினாலே துக்கப்படாதீங்க, கலங்காதீங்க. அதிசயமானவரை பாருங்க, அவர் மேலே நம்பிக்கையை வைங்க, அவரிடத்துல விசுவாசமாக இருங்க, அவரை தேடுங்க, அவரிடத்துல உங்கள் பிரச்சனைகளை கொண்டு வாங்க, உங்களை அதிசயங்களை காண செய்வார். உங்களை இதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. அல்லேலூயா. இந்த காணொலி காண்கிற அனைவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி ஆண்டவரே, எந்த சத்துரு எதிராக நின்றாலும் சரி ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில் என்ன பாவம் இருந்தாலும் சரி ஆண்டவரே, கர்த்தாவே உங்களுடைய ஊழியக்காரலாக இருக்கலாம், தளர்ந்து போன இவங்க கைகளை ஆண்டவரே இவங்களை சரிப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. உங்கள் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷமாக இருக்கலாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா. Praise Lord. God bless everybody.